நான் அறிந்த நட்பே நலம் நலமறியேன். நகரும் நாட்களும் நாழிகைகளும் நவில்கின்றன நட்பின் நினைவுகளை. ஞாபகங்களின் நிழலில் நிற்கையில் நட்புடன் நடைபோட்ட நாட்களின் நினைவுகளால் நிறைகிறது விழிநீர். நனைகிறேன் நறுமுகையே. பெற்றோரது விரல் பிடித்து நடைபழகிய விரல்களுக்கு பிறகு நட்பின் இலக்கணத்தை நவிழ்ந்த நற்றாலே எழுதுகிறேன் எழுதுகோளுக்கு எடுத்துச் சொல்லவே எடுத்துக்காட்டாக விளங்கிய சிநேகத்தை. நட்பின் வாசமது நுகர்கிறேன் திசை நான்கிலும். பாசங்களை பகிர்ந்தோம் பாசாங்கின்றி பக்குவமானோம் பரிகாசங்களால். பலவீனங்களின் வலுவால் பலனடைந்தோம். தோல்விகளும் தோற்றது தோழமையின் தோற்றம் கண்டு நகைத்தோம் நாவரளும் வரை. விளையாடினோம் விடியல் விலகும் வரை. சுவைத்தோம் அறுசுவைகளும் மலரும் வண்ணம். வேடிக்கைகள் அவ்வப்போது விருந்தாகிடும். கோபங்கள் என்றும் கோபுரமானதில்லை. துன்பங்கள் தூரமாகிடும். நட்பின் பிடி தூரிகையானதால் சோதனைகளும் சோதித்து சோர்வாகிடும். படிப்பின் பாரம் உணர்ந்ததில்லை நட்போடு பகிர்ந்ததால். ஏழ்மையின் பாரம் உணர்ந்ததில்லை எதிர்மறைகள் எனை சேரா வண்ணம் நம்பிக்கையை பகிர்ந்ததால். நட்பின் இலக்கணத்தை அழகாய் நட்டிட்டு எதிர்வரும் காலங்களை எழுச்சியுடன் எதிர்கொள்ள நட்புகளின் நடைபாதை நாற்திசை நோக்கி பயணமானது. நட்பின் கை மாறினாலும் தனித்திடாமல் இன்றளவும் நடைபோடுகிறேன் நட்பின் நிழலில் நலமாக.